இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இது தனக்கு முன்னர் அருளப்பட்ட வேத நூல்களை உண்மைப்படுத்துகிறது. மேலும் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இதற்கு முன் தௌராத்தையும் இஞ்சிலையும் அவன் இறக்கியிருக்கின்றான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அதிலும் இதே கண்டிஷன் சொல்லப்பட்டுச்சா? முன் சென்ற வேதங்களை அவர்கள் நம்புவார்கள், தொழுகை நிலைநாட்டுவார்கள், ஜகாத் கொடுப்பார்கள் அப்படிங்கிற விஷயத்த பேசுது. இங்கேயும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? முன் சென்ற வேதங்களை உண்மைப்படுத்துது. அதில் முன் சென்ற வேதங்கள்னு பொத்தம் பொதுவாக இருக்குது புகரால. இதில் இன்னும் டீட்டெயிலாக சொல்லப்படுது. முன் சென்ற வேதங்கள்லாம் எது? அப்போ முன் சென்ற வேதங்கள்லாம் எத்தனையோ நபிமார்களுக்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டுச்சுல்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தரப்பட்டிருக்கும், இப்ராஹிம் நபிக்கு தரப்பட்டிருக்கும், மூசா நபிக்கு தரப்பட்டிருக்கும், லட்சக்கணக்கான நபிமார்கள் எல்லா வேதத்தையும் உண்மைப்படுத்துதுன்னு ஆயிரும். ஆனால் இதில் அல்லாஹ் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறான்? தௌராத்தையும் இஞ்சிலையும் அவன் இறக்கியிருக்கிறான் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. இதற்கு முன் தௌராத்தையும் இஞ்சிலையும் அவன் இறக்கியிருக்கின்றான். இப்போ இதில் கேள்வி வரும், அப்போ தௌராத்திலையும் இஞ்சிலிலும் நேர்வழி இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். அப்போ தௌராத்திலையும் இஞ்சிலிலும் நேர்வழி இன்னைக்கு இருக்கா? அப்போ குரான் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி குரான் ஃபாலோ பண்ணுறதுக்கு பதிலாக தௌராத்தையும் இஞ்சிலையும் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. புரியுதா? அப்போ குரானு பற்றி ஏன்னா தௌராத்தை பற்றி நாம் டீப்பாக புரிஞ்சுக்கணும். தௌராத்துன்னா என்ன? பைபிள். பைபிள் மட்டும் மொட்டையாக எப்படி பைபிள்னு கிடையாது. பைபிளில் எத்தனை வெர்ஷன் பைபிள் இருக்குது? பழைய ஏற்பாடு இருக்குது, புதிய ஏற்பாடு இருக்குது. அதுலேயே பைபிளில் புரோட்டஸ்டன்ட்டு வச்சிருக்கக்கூடிய பைபிள் தனி, கத்தோலிக்கர்கள் வச்சிருக்கிற பைபிள்கள் தனி. கத்தோலிக்கர்கள் வச்சிருக்கிற பைபிளில் 74 அத்தியாயங்கள் என்னமோ இருக்குது. புரோட்டஸ்டன்ட்கள் வச்சிருக்கிற பைபிளில் 50 சில்லற அத்தியாயங்கள் இருக்குது. 20 அத்தியாயங்களை இவங்க ஒத்துக்கிறது இல்லை. யார்? புரோட்டஸ்டன்ட்டுகள். புரியுதா? அப்போ இவங்களுக்குள்ள இது ஒரு பிரச்சனை இருக்குது, இது ஒரு வகை. ரெண்டாவது, பைபிள்லேயே ரெண்டு பகுதி இருக்குது, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அது ஒரு 50 புத்தகங்கள், 50 அத்தியாயங்கள் சொன்னது ஒரு பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடுன்னு சொல்லி அது ஒரு 10-15 அத்தியாயங்கள் இருக்குது. அப்போ இதில் பழைய ஏற்பாடுன்னு இருக்கிறது எல்லாமே தௌராத்தா கேட்டால் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய முதல் 5 நூல்கள் அது என்னது? தௌராத்து, ஆதியாகமம், விடுதலை பயணம், லேவியர் ஆகமம், எண்ணாகமம், இணை சட்டம். இது ஒவ்வொன்றும் எடுத்தீங்கன்னா ஆதியாகமம் அப்படின்னா மூசா நபியுடைய அந்த தொடக்க காலகட்டம், பனி இஸ்ராயல்கள் ஃபிரோன்ட்ட அடிமையாக இருந்தாங்கல்ல அந்த காலகட்டம் வரைக்கும் அது பேசும். விடுதலை பயணம் அது என்னது?
பனி இஸ்ராயல்கள்டிருந்து ஃபிரௌன்டிருந்து பனி இஸ்ராயல்களை கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அந்த காலகட்டம் எது? விடுதலை பயணம். லேவியர் ஆகமம், இது என்னது? மூசா நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வேதங்களை கொடுத்து இந்த வேதத்தின்படி நீங்கள் இதை வந்து வேதத்தை வந்து பாதுகாத்து வைங்க அப்படின்னு சொல்லி வேதங்களை அவர் கற்றுக் கொடுத்தார். அந்த போர்ஷன் எடுத்தீங்கன்னா லேவியர் ஆகமம், சரியா? அதுக்கப்புறம் எண்ணாகமம், இது ஒரு காலகட்டம். அடுத்தது எடுத்தோம்னா இணை சட்டம், இது ஒரு காலகட்டம். புரியுதா? இதெல்லாம் உட்காந்து டீப்பாக படிக்கணும் போது அது வரும். அது நமக்கு பெருசாக அது யூஸ் இல்லைங்கிறதுனால இது ஃபுல்லாக நம்ம ரிசர்ச் பண்ணுறதில்ல. இந்த 5 புத்தகம் தான் தௌராத்து. அப்போ குரானு தௌராத்துன்னு சொல்லுதுன்னா குறிப்பாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த 5 புத்தகங்களை பற்றி தான் பேசுதுன்ட்டு. இப்போ இந்த 5 புத்தகம் கூட குரான் அப்படியே ஒத்துக்குதா? இன்னைக்கு பைபிளில் இருக்கக்கூடிய இந்த 5 புத்தகம் அப்படியே ஒத்துக்குதா குரானு? ஏன் இதில் என்ன பிரச்சனை? இப்போ இந்த 5 புத்தகமும் பியூரிட்டியாக இல்லை. இப்போ இந்த 5 புத்தகத்திலையும் என்னென்ன இருக்குது? அல்லாஹ் பேசின வசனங்களும் இருக்குது, மூசா நபி சொன்ன ஹதீஸ்களும் இருக்குது, மூசா நபியை பற்றி மக்கள் சொன்ன செய்திகளும் அதில் இருக்கு. புரியுதா? அப்போ அந்த தௌராத்தை எடுத்து நாம் படிக்கும்போது அல்லாஹ் மூசாவை பார்த்து சொன்னான் அப்படிங்கிற சில வசனங்கள் வரும். அந்த வசனம் படிக்கும்போது நமக்கே புரியும் இது அல்லாஹ் தான் பேசுகிறான்ட்டு. அதே மூசா நபியை நான் கடை தெருவில் பார்த்தேன்னு வரும். இப்போ இது அல்லாஹ் பேசுனதா இருக்குமா, அந்த கடை தெருவில் பார்த்த ஒருத்தர் பேசுனதா இருக்குமா? இது ஒரு மனுஷன் பேசுகிறாங்கிறது நம்மளால் அழகாக புரிஞ்சிக்க முடியும். இது மாதிரி. ஆனால் இது எல்லாமே கலந்து தான் இவங்க என்ன வச்சுருக்காங்க, ஒரே பேக்கேஜாக அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் நாம் என்ன பண்ணி வச்சுருக்கோம், நாமளும் இதை வச்சுருக்கோம். ஆனால் டிவிஷன் டிவிஷனாக வச்சுருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானுன்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை அது ஃபுல் குரானை மட்டும் தனியாக வச்சிட்டோம். அதில் ரசூல்லாவுடைய ஒரு வார்த்தை கூட குரானில் இல்லை. ரசூல்லாவுடைய வார்த்தைகள் கொண்டு வந்து மர்ஃபூ ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக வச்சிட்டோம். அதில் சஹாபாக்களுடைய கமெண்ட் கூட இருக்காது, வெறும் ஹதீஸ் தான் இருக்கும். அடுத்தது ரசூல்லா இப்படி செஞ்சதை நான் பார்த்தேன்னு சொல்லி வரும் ஹதீஸ், அந்த ஹதீஸ் தனியாக இருக்கும். புரியுதா? ரசூல்லா பார்த்ததாக சஹாபாக்கள் சொன்னதும் ஹதீஸ் தான். அந்த ஹதீஸ் கேட்டகரி தனியாக பிரிச்சிருப்பாங்க, மர்ஃபூவு மௌசூவு, புரியுதா? இது மாதிரி கேட்டகரி பிரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் உலமாக்கள் இந்த ஹதீஸை பார்க்கும்போது இதுதான் நான் இப்படி தான் செய்யணும்னு எங்களுக்கு தோணுது அப்படின்னு ஆலிம்கள் கருத்து சொல்லுவாங்க. அந்த கருத்துக்கள் நாம் என்ன பண்ணுவோம், உலமாக்களுடைய புத்தகங்கள்னு தனியாக பிரித்து வைப்போம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து வேதத்தில் அட்டாச் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னைக்கு நாம் ஹதீஸ்கள் பலவீனமான ஹதீஸ்னு அழகாக நாம் வந்து ஹதீஸை தனியாக வச்சு கழிச்சிடுறோம். இவங்களுக்கு அது அந்த ஹதீஸ் எங்கே போய் உக்காந்துட்டு இருக்குது? வேதத்துக்குள்ளே போய் உக்காந்துட்டு இருக்குது. இப்போ வேதத்துக்குள்ளே போய் ஹதீஸ் உக்காந்துருச்சுன்னா அதை நீ ஃபில்டர் பண்ண முடியாது. இப்போ அது மாதிரியான ஒரு சிக்கலான இடத்துல வந்துருச்சு. ஆனால் நாம் குரான் படித்த அந்த நாலேஜ் நமக்கு இருக்கிறதுனால நாம் எடுத்து அந்த பைபிளை பெரட்டும் போது அந்த வார்த்தைகள் வருது. அல்லாஹ் பேசின வார்த்தைகள் அந்தந்த இடத்துல நாம் பார்க்க முடியுது. அந்த வார்த்தைகளை படிக்கும்போது நமக்கு எனக்கே புரியுது, தௌராத்தில் இது அல்லாஹ் பேசுனது அப்படின்ட்டு. அது அந்த மாதிரியான குறிப்பிட்ட வசனங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா அப்படியே குரானோட மெர்ஜ் ஆகுது. நமக்கு அந்த வசனங்கள் மேலேயும் மரியாதை வருது. புரியுதா? அந்த அளவுக்கு குரானை படிக்கும்போது நமக்கு எவ்வளோ அது டிசிப்ளின், அந்த பயம் வருதோ அதே பயம் பைபிளை படிக்கும்போது நமக்கு வருது, அந்த பர்டிகுலர் வசனங்கள் படிக்கும்போது. ஆனால் அது எல்லா பப்ளிக்னாலையும் பிரித்து பார்க்க முடியுமானா முடியாது. வேதத்தில் எக்ஸ்பர்ட் இருக்கிறவங்களால பிரித்து பார்க்க முடியும், அல்லது குரானோட தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் பிரித்து பார்க்க முடியும். அப்போது இந்த இடத்துல அல்லாஹ் வந்து இது வந்து பைபிளில் வந்து நான் உண்மைப்படுத்துகிறேன், பைபிளில் நேர்வழி இருந்துச்சு, தௌராத்தில் நேர்வழி இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்னா அல்லாஹ் எதை சொல்கிறான்? இந்த மாதிரியான அந்த பர்டிகுலர் வசனங்களை தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எதை சொல்கிறான்? அவன் பேசுனதுக்கு தான் அவன் வக்காலத்து வாங்க முடியும். ஓட்டில் போகிறவன் பேசுனதுக்கெல்லாம் அல்லாஹ் வக்காலத்து வாங்க முடியுமா? தௌராத்தில் அல்லாஹ் பேசுனதுக்கு அல்லாஹ் இன்னைக்கும் கேரண்டி தான். அந்த தௌராத்தில் அப்படி இருக்கக்கூடிய வசனங்கள் மட்டும் நீ தனியாக எடுத்து ஃபில்டர் பண்ணினா அந்த வசனங்களில் எந்த வழிகேடும் இருக்காது, எந்த குரானுக்கு மாற்றமாகவே எந்த வசனமும் இருக்காது. புரியுதா? அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இதற்கு முன் தௌராத்தையும் இஞ்சிலையும் அவன் இறக்கி இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் சொன்னா நேர்வழி அதில் இருக்குன்னு அர்த்தம் இல்லை, நேர்வழியும் வழிகேடும் கலந்துருக்கு. அதில் நேர்வழி இருக்கக்கூடிய போர்ஷனு மட்டும் அல்லாஹ் வந்து கேரண்டி கொடுக்குறான் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? அந்த நேர்வழியை மட்டும் பறிக்கிறவங்க கண்டிப்பாக குரானையும் ஏற்றுக்குவாங்க. இதே சூழ்நிலை தான் பைபிளுக்கும், மூசா யாருது ஈசா நபியுடைய பைபிளுக்கும். இதில் என்ன இருக்குது? மத்தேயு, மார்க்கு, யோவானு, லூக்கா 4 அத்தியாயங்கள் பைபிளில் இருக்குது. இந்த 4 அத்தியாயங்கள்லையும் இதே ஸ்டோரி தான். ஈசா நபி கிட்ட அல்லாஹ் பேசின விஷயங்களும் இருக்குது, ஈசா நபி பொதுமக்களை பார்த்து பேசின விஷயங்களும் இருக்குது, ஈசா நபியை பார்த்து பொதுமக்கள் பேசின விஷயங்களும் இருக்குது. இது எல்லாமே வேதம்னு வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வேதம் கிடையாது.
ஈசா நபி கிட்ட அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் மட்டும்தான் வேதம். அதுவும் நாம் படித்து பார்க்கும்போது அழகாக பிரித்து பார்க்க முடியுது. ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவ சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே வேதம்னு சொல்லி படிக்கிறாங்க. அதனால் அவர்களால் நேரான பாதையில் நடக்க முடியல. இதனால தான் அல்லாஹ் சொல்கிறான்ல, வலசாலின், வழி தவறியவர்கள். இதனால தான் அவங்க வழி தவறி போனாங்க. காரணம் என்னன்னா எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். உண்மையையும் பொய்யையும் வேறுபடுத்தி காட்டும் உரைகல்லான இந்த ஃபுர்கானையும் இறக்கியுள்ளான். அல்லாஹ் குரான் தௌராத் இஞ்சில் மட்டும் இறக்கல, ஃபுர்கானையும் இறக்கிட்டான். ஃபுர்கான்னா எது? குரான். குரானுடைய இன்னொரு பேர் என்ன? ஃபுர்கான். ஃபுர்கானுடைய அந்த மீனிங் என்ன அப்படின்னா நன்மையையும் தீமையையும் பிரித்து காட்டக்கூடியது. புரியுதா? இதுக்கு பேர் வந்து ஃபுர்கான். அப்போ இந்த பத்ரு போர் இருக்குல்ல, பத்ரு போரை பற்றியும் அல்லாஹ் குரானில் சொல்லும்போது என்ன சொல்கிறான்? அது ஃபுர்கானுன்னு சொல்கிறான். ஏன்னா அன்னைக்கு வந்து நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறது அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு கிடைச்சதோ அவங்க நல்லவங்க, அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு கிடைக்கலையோ அவங்க கெட்டவங்கன்னு சொல்லிட்டு அந்த போர் வந்து தீர்மானம் பண்ணிச்சு. ஸோ அதனால் பத்ரு போரும் ஃபுர்கானுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இனி எவர்கள் அல்லாவின் கட்டளைக்கு நிச்சயமாக ஏற்க மறுக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடுமையான தண்டனை உண்டு. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய கட்டளை குரான், இதை யாராவது ஏற்க மறுத்தா அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த புக்கு மற்ற புக்கு மாதிரி இல்லை, விரும்பினா படிக்கலாம், படிக்காமலும் இருக்கலாம். நீ மனுஷனா இருக்க அப்படின்னா நீ கண்டிப்பாக இந்த புக்கு படிச்சே ஆகணும். உனக்குள்ள மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இந்த புக்கு சொல்றது உண்மைன்னு உனக்கு தெள்ள தெளிவாக புரியும். அப்படி புரிஞ்சாலும் நான் என் இஷ்டப்படி தான் வாழ்வேன் அப்படின்னா அதற்குண்டான விளைவு நீ மறுமையில் சந்திச்சே ஆகணும், அதற்கு நரகம் கிடைக்கும். புரியுதா? இன்னைக்கு வந்து விரும்பி விரும்பி படிக்கிற சிலபஸுக்கு வந்து குரான் கிடையாது, நீ படித்தே ஆகணும், ஆப்ஷனல் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான்.